ஹார்ட்லோ இந்து சமய நற்பணி மன்றத்தின் ட்ரையல் பிளாஸ்டர் விருது. ஹார்ட்லோ இந்து சமய நற்பணி மன்றத்தின் ஆரம்ப காலம் முதல் தமது குழுவிற்காக பல்வேறு வழிகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஆலய புனரமைப்பிலும் கூட தமது முழுமையான ஈடுபாட்டினை வழங்கி வரும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குழு உறுப்பினர்களை ஒன்றிணைத்து பாரிய சிரமதான பணிகளை முன்னெடுத்து அதனை வெற்றிகரமாக நிறைவேற்றியும் சிறந்த ஒரு தலைமைத்துவத்தினூடாக குழுவினை வழி நடத்துவதிலும் ஹார்ட்லோ இந்து சமய நற்பணி மன்றத்தின் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை குறுகிய காலத்தில் அனைவருடைய ஆலோசனையின்படி திட்டமிட்டு ஊரில் மிக பிரம்மாண்டமான விளையாட்டுப் போட்டியை நடத்தி எமது குழுவிற்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாமல் ஸ்ரீ ஈஸ்வரா அறநெறி பாடசாலை மாணவர்களின் சீருடை தேவையை கருத்தில் கொண்டு நன்கொடையாளர் ஒருவர் ஊடாக சீருடையை பெற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாமல் குழுவின் வளர்ச்சிக்காக தமது சேவையை இன்றும் சரிவர செய்து கொண்டிருக்கும் குழுவின் தலைவர் திரு பிரதீப் அவர்களுக்கு ட்ரையல் பிளாஸ்டர் விருதினை வழங்குவதில் ஹார்ட்லோ இந்து சமய நற்பணி மன்றம் பெருமை கொள்கிறது.